ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழு வசனங்கள். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினேழாம் வசனங்கள். தியான வசனம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தங்கள் பலகணி துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த சில நாட்களாக மேகத்தை குறித்து நாம் பார்த்தோம். மேகம் போன்று தங்கள் மேகத்தை போல தீவிரித்து வருகிற அவர்களை குறித்து இதே வசனத்திலே நாம் இங்கே புறாக்களைப் போல தீவிரித்து வருகிற யார் இவர்கள் என்பதை குறித்தும் இங்கே சொல்லுகிறார். தங்கள் பலகணி துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்கள். இந்த பலகணி துவாரங்களை விட்டு இரைக்காக பறந்து செல்லும் புறாக்கள் மாலை மயங்கு வேளையிலே தங்கள் கூடுகளை நோக்கி தீவிரித்து செல்லும். ஆக அந்த புறாக்களின் வாழ்விலிருந்து இன்று இன்று ஒரு சில நாட்களிலேயும் நாம் சில சத்தியங்களை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆகாயத்து பறவைகளை ஆண்டவராகிய கர்த்தர் ஐந்தாம் நாளிலே உண்டாக்கினார், சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவைகளில் ஒன்றுதான் புறா. இந்த புறாவை குறித்து நாம் தியானித்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். பலஸ்தீனா தேசத்தில் ஏழு வகையான புறாக்கள் உண்டு. அவைகளில் காட்டுப்புறா வசந்த காலத்தில் தென் தேசங்களிலிருந்து பலஸ்தீனாவிற்கு வரும். இன்னொரு வகை புறா வழக்கமாய் எருசலேம் நகரத்தில் உள்ள தெருக்களில் வசிக்கும். வீட்டு புறாக்களை இஸ்ரவேலருக்கும் காட்டுப்புறாக்களை புறஜாதியாருக்கும் ஒப்பிட்டு ஞான அர்த்தம் கூறுவதுண்டு. இந்த புறாக்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது முதலாவதாக அவைகள் சுத்தமானவைகளாக உள்ளன. அவைகள் சுத்தமானவைகள். மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி புறாக்கள் சுத்தமான பறவைதான். புறாக்கள் சுத்தமான பறவைகளின் அட்டவணையில் இடம்பெறுவதை நாம் காணலாம். அருமையானவர்களே, எனவே அவைகள் மக்கள் சாப்பிடுவதற்கும் ஆலயத்தில் பலி செலுத்தவும் பயன்படுத்தப்பட்டன. ஏழைகள் மிகுதியாய் இவைகளைத்தான் பலி செலுத்துவதுண்டு. புறாக்களின் சிறகுகள் வெகு அலங்காரமாயிருக்கும், அழகாயிருக்கும். அவைகள் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டது போல இருக்கும் என்பதாக சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூன்று குறிப்பிடுகிறது. அறுபத்தெட்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம், நீங்கள் அடிப்பினடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறாச்சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள் என்பதாக சொல்லுகிறார். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். உன் சத்தம் இன்பமும் உன் முகரூபம் அழகுமாயிருக்கிறது. உன் முகரூபம் அழகாயிருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார். ஆ, புறாக்களின் சிறகுகள் வெகு அலங்காரமாயிருக்கும். அவைகள் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டது போலவும் இறகுகளின் சாயல் பசும்பொன் நிறம் போன்றும் இருக்கும் என்பதைத்தான் இந்த சங்கீதம் அறுபத்தெட்டு பதிமூன்றாவது வசனத்தை படிக்கின்ற பொழுது நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள முடியும். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு பரிசுத்தம் மிகவும் அவசியம் என்பதை புறா நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. பரிசுத்த பீடத்தில் படைக்கப்படுகின்ற தகுதி புறாவிற்கு இருப்பது போல நம்முடைய வாழ்விலும் பரிசுத்த ஜீவியத்தை நீங்களும் நானும் காட்ட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்படியானால் பரிசுத்தம் இல்லை என்றால் தேவனுடைய பிரச பிரசன்னம் நம்மை விட்டு கடந்து சென்று விடுமே. ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாத ஒரு வாழ்க்கை அது நரக வாழ்க்கை அல்லவா என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த பேதுரு தன்னுடைய முதலாம் நிருபத்தில் முதல் அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனங்களில் எழுதுகின்ற பொழுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்று குறிப்பிடுகிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரின் பிள்ளைகள் பரிசுத்தரின் பிள்ளைகள். அவர்கள் சுத்தவான்கள் என்பதை இந்த உலகிற்கு காட்ட வேண்டும் என்பதற்காகவே உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று பவுலடிகளார் கூறுகிறதை பாருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகையினால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்திருந்த தேவனையே அசட்டை பண்ணுகிறான் என்பதாக குறிப்பிடுகிறார். அசுத்தர் யாவரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று ஆண்டவருடைய பரிசுத்த வார்த்தையானது கூறுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டு, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவருடைய வார்த்தை திட்டம் தெளிவாக சொல்லுகிறது, அசுத்தமாக இருக்கக்கூடாது, அசுத்தர் யாவரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சற்று நிதானித்து பார்ப்போம். நான் தேவன் விரும்பும் பரிசுத்தத்தில் காணப்படுகின்றேனா? என்னுடைய குடும்ப வாழ்வில் பரிசுத்தம் உண்டா? ஞாயிற்றுக்கிழமை வாழ்வில் காணப்படும் பரிசுத்தம் வார நாட்களில் எங்கே சென்று விடுகிறது? வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது என் பரிசுத்தம் காக்கப்படுகிறதா? என்னுடைய நாவில் பரிசுத்தம் உண்டா? எனது கண்களில் பரிசுத்தம் உண்டா? என்னுடைய உதடுகளில் பரிசுத்தம் உண்டா? எனது கிரியைகளில் பரிசுத்தம் உண்டா? என்னுடைய நட்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். நீங்களும் நானும் தீவிரித்து வருகிற புறாக்களைப் போல ஆண்டவருடைய வருகையின் போது அவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டுமே. அவரை சந்திப்பதற்கு என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இல்லாமல் அவரை சந்திக்க முடியாதே. இன்று பரிசுத்தத்தை இழந்து போன ஒரு நிலையிலே நான் காணப்படுகிறேனோ? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு வினாடி யோசித்து பார்ப்போம். ஏன் திகைக்கிறாய்? பரிசுத்தத்தை இழந்து விட்டோம் என்றால் கர்த்தர் உன்னை விரும்புகிறார். உன் அழிவை அல்ல, நீ மீட்கப்பட விரும்புகிறார். அவருடைய பரிசுத்த இரத்தம் உன்னுடைய சகல அசுத்தங்களையும் கழுவும் வல்லமையுடையது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கிருபையின் நாட்களை தவறவிட வேண்டாம். அவரிடமாய் ஓடி வருவோம். ஆண்டவரே, நீர் விரும்பும் பரிசுத்தத்தை நான் பெற்றுக்கொள்ள உம்முடைய இரத்தத்தினாலே ஒரு விசையினை கழுவும் என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆம், நீங்களும் நானும் ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட அனுபவம் உடையவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று பின்வாங்கி போன ஒரு ஜீவியம், ஆண்டவரை விட்டு தூரமாய் போன்ற ஒரு அனுபவம் இருக்கலாம். இளையகுமாரனை போல நான் பன்றியோடு பன்றியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அசுத்தமான சூழ்நிலைக்குள்ளாக நான் தள்ளப்பட்டிருக்கலாம். சூழ்நிலையை பார்க்காதே. உன்னை கழுவி சுத்திகரிக்கின்ற, தன்னுடைய அன்பின் கரத்தினாலே உன்னை அரவணைக்கின்ற, உனக்காக காத்திருக்கின்ற அவரண்டையிலே நீ ஓடி வர மாட்டாயா? அவர் அழைக்கிறார், உன்னையும் என்னையும் அழைக்கிறார். அதைத்தானே நாம் பாடுகிறோம், வா பாவி, மலைத்து நில்லாதே வா. என்னிடத்தில் ஒரு நன்மையும் இல்லை என்று எண்ணி நீ திகைக்க வேண்டாம். உன்னிடத்தில் ஒன்றுமில்லை, நான் அறிவேன், நீ உள்ளபடி வா.
நீ உள்ளபடி வா, இருக்கிறவனமாகவே என்னிடத்திலே வா, உன்னை நான் அழைக்கிறேன், வந்து நீ இளைப்பாறும்படியாய் வா. என்னிடத்திலே வருகிறவனை நான் ஒரு காலும் புறம்பே தள்ளுவதில்லை. என்னுடைய இரத்தம் உன்னை சகல பாவங்களை நீக்கி உன்னை சுத்திகரிக்கும், வா என்று சொல்லி இருக்கரம் நீட்டி உனக்காக காத்திருக்கிறாரே. உன்னரு உனக்காக நான் அடிபட்டேன், உன் பாவத்தை சுமந்தேன், சிந்தின என் ரத்தம் உன் பாவம் தீர்க்குவதற்காக இன்றைக்கும் அது தயாராக இருக்கிறது, வா வா என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அழைக்கும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஓடி வருவோமா? மாசில்லாத சுத்தமான அந்த கிருபையை பெற்றவர்களாக தேவனுக்கு தேவ அழைத்த தேவனுக்கு முன்பாக பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிற மகனாக புறாவை போல பரிசுத்தமாய் என்னை நான் அலங்கரித்து கொண்டிருக்கிறேன். என் ஆண்டவருடைய ரட்சிப்பின் வஸ்திரத்தினாலே, நீதியின் சால்வையினாலே நான் என் ஆண்டவரை பிரியப்படுத்துகின்ற ஒரு மகனாக மகளாக இருக்கிறேன். அவரை சந்திக்க நான் புறப்பட்டு தீவிரித்து வருகிறேன் என்று சொல்லி நீங்களும் நானும் இந்த உலகத்திலே பரிசுத்தத்தை வெளிப்படுத்துவோம் என்றால் தேவனுடைய அபரிதமான ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, தீவிரித்து வருகிற பலகணி துவாரங்களுக்கு தீவிரிக்கிற புறாக்களைப் போல ஆண்டவரே உம்மை சந்திக்கும்படியாய் நாங்கள் தீவிரப்படுவதற்கு புறாவை போல ஆண்டவரே அந்த பரிசுத்தம், ஆண்டவரே சுத்தமான ஒரு வாழ்க்கை, தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு உகந்ததான ஒரு வாழ்க்கை என்னிலே காணப்பட நீர் கிருபை தாரும் அப்பா. ஆண்டவரே உமக்காக வாழ தீர்மானித்தேன், அர்ப்பணித்தேன், இன்று விழுந்து போன நிலையிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறேன் எங்களுள்ளே ஆண்டவரே நீர் மறுபடியுமாய் நீர் கரம் நீட்டி ஆண்டவரே எங்களை நீர் உம்முடைய பரிசுத்தத்தினால் அலங்கரியும். நாங்கள் இழந்து போகாத அந்த கிருபை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.